Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் அலுவலக உதவியாளர், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு மற்றும் டிரைவர், இந்த ரெண்டு பதவிகளுக்கான வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், மினிமம் குவாலிஃபிகேஷன், அதாவது 8th படிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். சம்பளம் வரைக்கும் 50,000 முதல் 62,000 வரை, அதாவது இரண்டு பதவிகளுக்கும் தனித்தனியாக சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பதவிக்கு 50,000 வரைக்கும் சம்பளம், இன்னொரு பதவிக்கு 62,000 வரைக்கும் சம்பளம். ஸோ இந்த சூப்பரான வேலை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணுறது, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் அலுவலகம், தூத்துக்குடி. ஸோ இங்கிருந்து தான் இந்த அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இதில் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள இடஒதுக்கீடு, கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பிற்கு உட்பட்ட இந்து சமயத்தை சார்ந்தவர் மட்டும் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரருக்கு நேர்முகத் தேர்வு நடைபெறும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து கல்வி தகுதி மற்றும் நேர்முகத் தேர்வு அடிப்படையில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன பதவி அப்படின்றத பார்க்கலாம். ஓட்டுநர், அதாவது டிரைவர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. அலுவலக உதவியாளர் நம்பர் ஆஃப் வேகன்சி 4 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஓட்டுநர் பதவிக்கு வந்து 19,500 முதல் 62,000 வரை லெவல் 8 அப்படின்ற ஸ்கேல் பிரகாரம் இவங்களுக்கு மாத சம்பளம் வழங்கப்படும். இவங்களுக்கான கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். LMV, அதாவது லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுருக்கணும். ப்ளஸ் வந்து பேட்ச் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல உடல் தகுதியுடன் இருக்கணும். ஸோ வந்து டிரைவர் வேலை அப்படின்றதுனால வந்து ஃபிசிக்கலி கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோக அலுவலக உதவியாளர் 4, இதுக்கு வந்து 15,700 முதல் 50,000 வரை லெவல் 1 அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் மாத சம்பளம் வழங்கப்படும். ஸோ இவங்களும் வந்து 8th pass பண்ணியிருந்தாலே போதும். 8th அப்படிங்கிறது மினிமம் குவாலிஃபிகேஷன். நீங்கள் அதுக்கு மேலே வந்து 10th, 12th, diploma, degree படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான அந்த இன சுழற்சி என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓட்டுநர் பணியிடத்திற்கு ஆதி திராவிடர், அருந்ததியர், ஆதரவற்ற விதவை அவங்க முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் 4 பணியிடங்கள். ஸோ வந்து ஒன்று வந்து பொதுப்போட்டி முன்னுரிமை பெற்றவர். ஓகே. அடுத்து வந்து கொரோனா தொற்றால் பெற்றோரை இழந்த இளைஞர்கள், தனியார் மற்றும் அரசால் நடத்தப்படும் அனாதை இல்லங்களில் தங்கி பயின்று வளர்ந்து வரும் தாயையும் தந்தையும் இழந்த வாரிசுதாரர்கள், அவ்வில்லங்களில் பெறப்படும் சான்றிதழின் அடிப்படையிலும் அங்கீகரிக்கப்பட்ட ஆதரவற்றோர் இல்லங்களில் சேர முடியாத கிராமப்புற தாய் தந்தையற்ற நபர்கள் வருவாய் கோட்டாட்சியர் மூலம் பெறப்படும் சான்றிதழ். ஸோ வந்து இந்த தாய் தந்தை இழந்தவங்க என்ன மாதிரியான சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணி அதன் அடிப்படையில் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து வந்து அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு ஆதி திராவிடர், அருந்ததியர், ஆதரவற்ற விதவை முன்னுரிமை பெற்றவர். ஸோ அவங்களுக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சீர்மரபினர் முன்னுரிமை பெற்றவர், முதல் தலைமுறை பட்டதாரி. ஸோ அவங்களுக்கு ஒரு வேகன்சி. அதே மாதிரி அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு முன்னுரிமை பின்தங்கிய வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம் தவிர தமிழ் வழியில் பயின்றவர்கள். ஸோ வந்து நீங்கள் தமிழ் வழியில் படித்த அந்த குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்.
ஸோ ஓகே, வயது வரம்பு பார்க்கலாம். 1/1/2024 அந்த தேதி பிரகாரம் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்களுக்கு வந்து அதிகபட்சமாக 37 வயது இருக்கணும், குறைந்தபட்சமாக 18 வயது இருக்கணும். ஜிடி ஜென்ரல் டர்ன் வந்து 32, அதிகபட்ச வயது 32, குறைந்தபட்ச வயது 18. எம்பிசி டிஎன்சி அதிகபட்ச வயது 34, குறைந்தபட்ச வயது 18. பிசி அதிகபட்ச வயது 34, குறைந்தபட்ச வயது 18. ஸோ மேற்கூறிய தகுதியுள்ள இந்து சமயத்தை சார்ந்தவர்கள். ஸோ இது வந்து குறிப்பாக நீங்கள் இந்து சமயத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இந்து சமய அறநிலையத்துறை வேலை அப்படின்றனால இந்து சமயத்தை சேர்ந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 20/3/2024 மாலை 5:30 மணிக்குள் ஆவணங்களின் நகல்கள் சான்றிட்டும் புகைப்படத்துடன் சுய விலாசமிட்ட 25 ரூபாய்க்கான தபால் தலை ஒட்டிய உரை ஒன்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ 20/3/2024 அன்றைக்கு மாலை 5:30 மணிக்குள்ளே நம்ம லாஸ்ட் டேட்டு. ஸோ அன்றைக்கி நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணோம். நீங்கள் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாமே நீங்களே வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி உங்களுடைய புகைப்படம் மற்றும் சுய விலாசமிட்ட அந்த தபால் உரை இது எல்லாத்தையுமே நீங்கள் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதேமாதிரி உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கணும். ஸோ வந்து அப்ளிகேஷன் வந்து முழுமையாக ஃபில்அப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபு, உங்களுடைய பின்கோட் நம்பரு, உங்களுடைய மொபைல் நம்பரு இதெல்லாம் தெளிவாக எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பம் செய்பவர் உரையில் அலுவலக உதவியாளர் பணியிடம் என்றும், ஓட்டுநர் பணிக்கு, அதாவது டிரைவர் வேலைக்கு விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னா ஓட்டுநர் பணியிடம் அப்படின்றது தெளிவாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, ஸோ இணைத்து அனுப்ப வேண்டிய விவரங்கள். ஸோ இதில் என்ன இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம அட்டாச் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் பெயர் மற்றும் முகவரி அஞ்சல் குறியீட்டெண்ணுடன் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான பெறாததற்கான கல்வி சான்றிதழ் நகல், ஓட்டுநர் உரிமம், பள்ளி மாற்றுச் சான்று நகல், சாதி சான்று நகல் வட்டாட்சியரால் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த பதிவு எண், பதிவு சான்றின் நகல், குடும்ப அட்டை நகல், இன சுழற்சி முறைக்கு உரிய சான்றின் நகல், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இதர தகுதியில் ஏதும் இருப்பின் அதன் விவரங்கள் நகல்கள், சுய விலாசமிட்ட 25 ரூபாய்க்கான தபால் தலை ஒட்டிய உரை. ஸோ இது எல்லாமே நான் வந்து நம்ம அப்ளிகேஷனில் சேர்த்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தலாம். உதவி ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, அழகேசபுரம் மெயின் ரோடு, தூத்துக்குடி 628001. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து அந்த கடைசி தேதிக்குள்ள அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணோம். ஸோ 8th படித்தவங்களுக்கு நேரடியாக நேர்முக தேர்வு அடிப்படையில் இந்த இந்து சமய அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு வழங்கப்படுது. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உடனடியாக விண்ணப்பிங்க.